தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அசுப பலன்கள், சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், யோகாதிபதி கிரகங்கள், பாதகாதிபதி கிரகங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை இதை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையே இருக்கும். அதனால் உங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி அடையறதுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடையறதுக்கு உண்டான வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். ரிஷப லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு சுப பலன்களை, சுப கிரகங்கள், சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன், ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன், ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனி ஆகிய கிரகங்கள். சூரியன், புதன், சனி ஆகிய மூன்று கிரகங்களும் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸ். உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் பண்ணுவாங்க, கெடுதலை பண்ண மாட்டாங்க. அதே சமயம் உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய, அசுப பலன்களை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன், குரு. இரண்டு குருமார்களும், சுக்கிரனும் ஒரு குரு, குரு பகவானும் ஒரு குரு, ரெண்டு குருமார்களும் உங்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகம்னா வந்து டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது உயிர் போகிறதுக்கு உண்டான காரணிகள், அல்லது உங்கள் உடம்புல அடிபட்டு ஏதாவது நடக்கும்ல, அதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறதுலாம் இந்த கிரகங்களுடைய தசாபுக்தி நடக்கும் பொழுது தான். சந்திரன், குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் தசாபுக்தி நடக்கும் பொழுதோ இல்லை அந்த கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் பொழுதோ உங்களுக்கு மாரகத்தை தரக்கூடிய பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொன்னால் பத்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் தான். யோகாதிபதியும் அதே சனி பகவான் தான். ஒன்பது பத்து கூடிய கிரகங்களான சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, பட்டாம் பத்தாம் வீட்டுக்கும் அவர் தான் சனி பகவான் தான் அதிபதி. அவர் தான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவார், உங்களுக்கு பிரச்சனை என்ன வந்து நிற்பார். ஒரு நல்ல நண்பன் எப்படி இருப்பான்னா உங்களுக்கு பிரச்சனை என்ன வந்து நிற்பான். அது மாதிரி உங்களுக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பனாக இருந்து செயல்படக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். எப்படி அதே நண்பன் தொல்லை கொடுப்பானோ அது மாதிரி உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதும் அதே சனி பகவான் தான். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களாக வரக்கூடியவர்கள் ஒன்னா சனியுடைய நட்சத்திர சாரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க, அல்லது சனியுடைய வீ லக்னமாக சனியுடைய வீடான மகரம், கும்பம் ஆகிய லக்னங்களில் பிறந்தவர்களாக இருக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நண்பனாக இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதாவது மனசை விட்டு பேசக்கூடிய க்ளோஸ் சர்க்கிளாக இருப்பாங்கல்ல, அந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சனி சாரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த சனி சாரத்தில் பிறந்த நண்பர்களை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொள்வது போல இந்த சனி பகவானின் நீலக்கல்லை, அதாவது ப்ளூ சஃபயர் நீலக்கல்லை நீங்கள் வந்து வெள்ளியில் மோதிரமாக செஞ்சு உங்களுடைய இடது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு தடைகளற்ற வாழ்க்கையையும் உங்களுக்கு காரிய வெற்றியையும் ஏற்படுத்திக்கலாம். சில லக்னக்கா சில லக் சில ஜாதகக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு குரு பகவானுக்கு உண்டான தங்கத்திலும் மோதிரமாக செய்து அணிந்து கொள்ளலாம். இது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறது நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக, ராசிக்கு கல் அணியக்கூடாது, லக்னத்துக்கு கல் அணிவதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை அனுபவிக்கிறதுக்கு உண்டான தடைகளற்ற சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உபாயமாக இந்த ப்ளூ சஃபேர் நீலக்கல், சனி பகவானுக்கு உண்டான நீலக்கல்லை அணிவதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர். உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.